தனுசு ராசி அவங்களுக்கு இந்த பயிற்சிகள் எப்படி இருக்குது? சனி குரு ராகு பயிற்சி எப்படி இருக்குது? அவங்களுக்கு தொழில் வளம் நல்லா இருக்குமா? உடல்நிலை நல்லா இருக்குமா? அவங்க குடும்பத்தில் வர பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது சரியாகுமா? எந்த தெய்வத்தை அவங்க வழிபடணும்?
அதாவது தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து நாலு ஏழு குடைவர். அப் சாரி தனுசு ராசிக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா ஆஹ் லக்னாதிபதியும் சுகாதிபதியும். அவர் போய் எங்க உட்கார்ந்து இருக்காருன்னா ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. ஏழாம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட மனையை பார்க்கிறாரு. அதாவது ஜாதகர் வந்து இது நாள் வரைக்கும் யாரோ ஒருத்தரை டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருப்பார். இப்போ அவரே சுயமா முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்குள்ள கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நாலாம் இடத்துல போய் யார் உட்கார்ந்து இருக்காருன்னா சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு. கொஞ்சம் சுகஸ்தானம் மட்டும் பாதிக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருப்பார், அவ்வளவுதான். மத்தபடி வேற வேணாம். ஆனா முயற்சிகள் பாத்தீங்கன்னா பக்காவா போடுவார். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு, நல்ல மூளை வந்து கிரிமினலா வேலை செய்யும். ஆனா உடம்பு மட்டும் வேலை செய்யாது. அது மட்டும் தான். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமான. மத்தபடி வேற எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவங்களுடைய இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் எப்படின்னா, இவங்க உட்கார்ந்து இடத்துக்கிட்டே நிறைய சம்பாதிக்கலாம். திட்டங்கள் போட்டு நிறைய பணங்கள் சம்பாதிக்க வாய்ப்பு ஒண்ணு உண்டு. ரெண்டாவது, இவங்க வந்து நிறைய பேர்த்த வழிநடத்தி செல்வாங்க. நீங்க அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஆலோசனை கூறுதல் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வேற என்ன கேள்வி கேட்டீங்க?
எந்த தெய்வத்தை வழிபடணும்?
இல்ல, இன்னொன்னு தீராத நோயினுடைய தாக்கம்.
தீராத நோய் நொடிகள் இருந்தால்.
அதாவது இவங்களுக்கு நோயோட தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் அப்படின்றப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு வயிறு சம்பந்தப்பட்டமானது, அதாவது கிட்னி சம்பந்தப்பட்டமானது, அல்லது குடல் சம்பந்தப்பட்ட மாதிரி ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். இப்ப இந்த நோயோட தாக்கம் தீரணும் அப்படின்னா நரசிங்க பெருமாள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சுகஸ்தானத்தினுடைய நோய் இல்ல தப்பு, நரசிங்க பெருமாளை சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் குறையும். அதே மாதிரி இந்த மந் அதே மாதிரி இந்த மந்தமா இருக்கக்கூடிய நம்ம உடம்பு சோம்பேறியா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவுமே நிவர்த்தி குணம் உண்டு. இதை பண்ணிக்கோங்க. அவருக்கு துளசி மாலை செலுத்தி வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி பலன்கள் வந்து எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்கும்.